தாடகை அப்படின்ற அந்த பெண்மணி இறைவனுக்கு தினமும் அபிஷேகம் செய்து வழிபட்டு வராங்க. அன்னைக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம் அப்படின்னுட்டு குடத்தை தூக்க குனிஞ்ச போது அவங்களுடைய சேலை அவிழ்ந்துடுச்சு. சேலைய குடத்தை தூக்குன அந்த கையாலேயே அழுத்தி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கு மேல அவங்களால கையை தூக்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய முடியல. தன்னோட கையை தூக்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய முடியலையேன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த சமயத்துலதான் அந்த விஷயம் நடந்துச்சு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க குங்கிலிய கலையனாரோட கதையை இரண்டாம் பாகத்துக்குள்ள போய் கேட்கலாம். அங்கு கண்ட காட்சி அவரை திடுக்கிட வைத்தது. அந்த வீடு முழுக்க பொன்னாலையும் மணியாலையும் நிரம்பி வழிஞ்சுது. அவர் வேற ஏதாவது வீட்டுக்குள்ள வந்துட்டோமா அப்படின்ட்டு முழிக்கிறாரு. அவரை போல நீங்களும் இந்த கதை என்னன்னு புரியாம முழிக்கிறீங்களா? நீங்க கேட்டுட்டு இருக்கிறது குங்கிலிய கலையனாரோட பாகம் 2. இந்த கலையரோட முதல் பாகத்தை இந்த கதையை கேட்டு முடிச்சுட்டு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், I card link, end screen link கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்பதான் அவரை பத்தியான ஃபுல் டீடைல் தெரியும். வாங்க இரண்டாவது பாகத்துக்குள்ள போகலாம். இவர் வீட்டுக்குள்ள வந்து நுழைஞ்ச உடனே அவங்க மனைவி ஓடி வராங்க. சுவாமி, பசியோடு எவ்வளவு நேரமாக இருக்கிறீங்க? சீக்கிரம் கொல்லைப்புறம் போய் நீராடி வந்து பூஜை ஆரம்பிங்க, உணவு தயாராயிடுச்சு அப்படின்னு பணிவோடு சொல்றாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு வியப்போடு கேட்டாரு கலையர். அவரோட மனைவி அணிந்திருந்த அணிகலன்கள் அவருக்கு இன்னும் வியப்பு அளிச்சுது. எல்லாம் நீங்கள் வழிபடும் அமிர்தகடேஸ்வரரின் அருள்தான் அந்த எம்பெருமானோட திருவருளை அவங்க விவரிக்கிறாங்க. கலையர் அளவில்லாத சந்தோஷம் அடைகிறாரு. கொல்லைப்புறம் போய் நீராடிட்டு வந்து எம்பெருமானை பூஜிக்கிறாரு. பொழுதும் புலர்ந்தது. தாம் பெற்ற இன்பத்தை பிறரோடு பகிர்ந்து அனுபவிக்க விரும்பினார் கலையர். சிவனடியார்களை அழைத்து வந்து அவர்களுக்கு அமுது செய்வித்து தாமும் அறுசுவை உண்டி அருந்துறாரு. கலையரோட குங்கிலிய திருப்பணி தொடர்ந்து நடந்து வந்துச்சு. இப்படி இருக்க நிலையில குடந்தைக்கு அருகேல திருப்பனந்தாள் அப்படின்ற ஒரு ஊர்ல நடந்த செய்தி ஒன்று கேள்விப்பட்ட கலையர் அதை கேட்டது முதல் அந்த ஊருக்கு போய் எம்பெருமானை தரிசிக்கணும் அப்படின்ற விருப்பம் அவருக்குள்ள எழுது. உடனே அவரும் அங்க புறப்பட்டுட்டாரு. தாடகை அப்படின்ற ஒரு பெண்மணி திருப்பனந்தாள்ல உள்ள இறைவனுக்கு தினமும் அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தாங்களாம். ஆற்றுல இருந்து நீர் எடுத்து வந்து எம்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வாங்க. அப்படிதான் ஒரு நாள் அவங்க நீர் கொண்டு வந்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்யறதுக்காக அபிஷேக குடத்தை தூக்கிய போது அவர் அணிந்திருந்த சேலை வந்து அவிழ்ந்துடுச்சு. சட்டென குடத்தை தூக்கிய கைகளால துணியை அழுத்தி கொண்டாரு. கையை தூக்கி பகவானுக்கு அபிஷேகம் செய்ய முடியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. தன்னோட பக்தி கஷ்டப்படுறத பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா அந்த சிவபெருமான்? உடனே தன்னோட முடிய சாய்ச்சு அந்த அம்மையாரோட அபிஷேகத்தை ஏத்துக்கிட்டாராம்.
இந்த பக்திக்கு அருளிய அந்த திருக்கோலத்தை உலகோருக்கும் எடுத்துக்காட்ட அவர் நிமிராது அதே நிலையில இருந்துட்டாராம். சோழ அரசன் பெருமானோட சாய்ந்த திருமேனிய நிமிர்த்தி நேரான நிலையில வைக்கணும் அப்படின்னு விருப்பம் கொண்டாரு. ஆட்களை கொண்டு சாய்ந்த சிவலிங்கத்தை நிமிர்த்த சொன்னாரு. ஆட்களும் எவ்வளவோ முயற்சிக்கிறாங்க, சிவலிங்கத்தை நிமிர்த்தவே முடியல. யானைகளை அழைத்து வந்து நிறுத்தினாரு. திருமேனிகள்ல சங்கிலிகளை கட்டி யானைகளை விட்டு சங்கிலியை பற்றி இழுக்க செய்தாரு. ஆனா லிங்கம் அந்த நிலையிலிருந்து ஒரு இம்மி அளவு கூட நிறுத்தவே முடியலையாம். அந்த யானைகள் இழுத்து இழுத்து இழைச்சே போயிடுச்சான். அரசனும் அல்லும் பகலும் அதே நினைப்பாவே இருக்கிறாரு. இந்த செய்தியை கேட்ட கலயர் வந்து பக்திக்கு தலை சாய்த்த அந்த எம்பெருமான தரிசிக்க விருப்பம் கொள்றாரு. உடனே திருப்பனந்தாளுக்கு புறப்பட்டு வந்து சேர்ந்தாரு. கவலை தோய்ந்த முகத்தோடு அரசன் இருப்பதையும் யானைகள் சங்கிலியை இழுக்க முடியாது இழுத்து கஷ்டப்படுவதையும் கண்டாரு கலயர். ஆஹா, இவ்வுடலில் இளைப்பை கொடுக்கும் இப்பணியை நானும் செய்து இளைப்பாற வேண்டும் அப்படின்னு என்றாரு. சிவலிங்கத்தோட திருமேனியில கட்டப்பட்டிருந்த கயிற்றை எடுத்து அவரோட கழுத்துல சுத்திக்கிட்டாரு. இறைவனை மனதுல தியானித்தபடி கண்களை மூடிக்கொண்டாரு. ஆணைக்கு கட்டுப்படாத பகவான் அன்புக்கு கட்டுப்படுவார் இல்லையா? கலயர் இழுத்த போது இறைவனோட திருமேனி நிமிர்ந்துச்சு. எங்கும் ஒரே ஆரவாரம். வானிலிருந்து தேவர்கள் மலர் மாறி பொய்தாங்களாம். அரசனும் மற்றவர்களும் களிப்புற்று ஓடி வந்து கலையரை வணங்குனாங்க. கலையரோட நெஞ்சம் தழுதழுத்துதான். தன்னோட பாதத்துல விழுந்து ஆசீர்வாதம் பெற்றாராம். என் அப்பனே, இந்த ஏழையின் அன்புக்கு கட்டுப்பட்டு நிமிர்ந்த உன் கருணையை எப்படி போற்றுவது அப்படின்னு கண்ணீர் சொரிய நின்றாராம். அவ்வூர்லயே சில நாட்கள் தங்கி பகவானை வழிபட்டு பிறகு தமது ஊருக்கு திரும்பினாரு கலயர். இறைவனுக்கு அவர் செய்த பணி ஒரு நாளும் தடை இல்லாம ஒவ்வொரு நாளும் அந்த பணியை செய்து வந்தாராம். சம்பந்த பெருமானும் அப்பர் சுவாமிகளும் அடியார் குழாத்தோட அவ்வூருக்கு எழுந்தருளாங்களாம். கலயர் மகிழ்வோடு அவர்களை வரவேற்று அவரோட இல்லத்துக்கு அழைத்து போய் திருவமுது செய்து வைச்சாராம். மேலும் பல நாட்கள் சிவபெருமானுக்கு தொண்டு செய்து கலயர் வந்து சிவபெருமானுடைய பாத சரணங்கள்ல சரணடைஞ்சாராம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மேலும் பல நாயன்மார்களோட கதைகளை தொடர்ந்து கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. பல கதைகள் இன்னும் தொடர்ந்து இருக்கு. ஓம் நம சிவாய.